அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அமிர்தா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மொத்தம் நீங்கள் தைரியமோ துல்லியமோ பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் தாரேன், பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அஷ்ட பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். அமிர்தா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், பிடிவாத குணம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், ஈகோ குணம் உண்டு. மூணாவது பாயிண்ட், பேச்சில் வந்து வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவீங்க. நாலாவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் குலதெய்வ வழிபாடு நின்று போயிருக்கும். அஞ்சாவது பாயிண்ட், சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. ஆறாவது பாயிண்ட், உரத்த குரல் உண்டு. ஏழாவது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட், டாமினேட்டடாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், ஒரு சகோதரன் உங்களுக்கு கடும் பகையாகும். 11வது பாயிண்ட், மைண்ட் டெப்ரெஷன் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். 12வது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் பாஸ் பண்ணியிருப்பீங்க. 13வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. 14வது பாயிண்ட், அப்பா அல்லது தாத்தாவுக்கு 2 தாரம் இருக்குங்க. 15வது பாயிண்ட், அப்பா குடும்பம் சாமியாடி குடும்பமாக இருக்கும். 16வது பாயிண்ட், அம்மா அழகானவங்களா இருப்பாங்க. 17வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் கௌரவம் பார்ப்பீங்க. 18வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து நிம்மதி இல்லாத ஒரு போராட்டமான வாழ்க்கையாக இருக்கும். 19வது பாயிண்ட், இளம் வயதிலேயோ அல்லது 40 வயசுக்குள்ளேயோ அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். 20வது பாயிண்ட், அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் உண்டு. 21வது பாயிண்ட், திருமணம் அப்படிங்கிறது விருப்பம் இல்லாத திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ அல்லது காதல் திருமணமோ உங்களுக்கு நடக்குங்க. 22வது பாயிண்ட், பூர்வீகத்தை விட்டு மாறி இருப்பீங்க. 23வது பாயிண்ட், வாலிப வயசுல அடிதடிக்கு அஞ்ச மாட்டீங்க. 24வது பாயிண்ட், பூர்வீக சொத்துக்களில் வில்லங்கம் தடைகள் இருக்குங்க. 25வது பாயிண்ட், இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க அல்லது அவருக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். 26வது பாயிண்ட், ஹீட்டான பாடிங்க, உங்களுக்கு தலைவலி வயிற்று வலியால் அடிக்கடி அவதிப்படுவீங்க. 27வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ இருந்துகிட்டு இருக்கும். 28வது பாயிண்ட், வாலிப வயசுல காதல் ஃபெயிலியர் ஆயிருக்கும். 29வது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 30வது பாயிண்ட், ஃபைனான்சியல் தட்டுப்பாடு உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். 31வது பாயிண்ட், யார்ட்டா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு.
32வது பாயிண்ட்டு, சொந்த ஊர்லேயோ அல்லது பழகுன ஊர்லேயோ வாழ தான் ஆசைப்படுவீங்க. 33வது பாயிண்ட்டு, உட்கார இடத்துல பயில் சிறை அல்லது கொப்பளத்தில் வந்து அவதிப்படுவீங்க. 34வது பாயிண்ட், ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 35வது பாயிண்ட், சொந்தக்காரங்க பகையாவாங்க. 36வது பாயிண்ட், காது மூக்கு தொண்டை பிரச்சனை, ENT ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. 37வது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. 38வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. 39வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 40வது பாயிண்ட், முயற்சிகளை தடைகள் மற்றும் எதிர்ப்புகளை சந்திப்பீங்க. 41வது பாயிண்ட், கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி சுற்றி போடுவது நல்லது. 42வது பாயிண்ட், வெஹிக்கல் அடிக்கடி ஸ்க்ராட்ச் ஆகும். 43வது பாயிண்ட், ஒன்றும் உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார். அப்படி இருந்தாலும் அவரால் பிரயோஜனம் இருக்காது, பகைகள் ஏற்படும். 44வது பாயிண்ட், கணவருடன் சண்டை சச்சரவுகள் உண்டு. 45வது பாயிண்ட், கணவரால் மனக்கஷ்டம் உண்டு. 46வது பாயிண்ட், திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட், ஒரு குழந்தை உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குங்க. 48வது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. 49வது பாயிண்ட், செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுது. இந்த செய்வன அப்படிங்கிறதுக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் சொல்லி நிரூபிச்சு காட்ட முடியும். ஏன்னா இந்த காலத்தில் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இதுக்கு உண்டான சிம்டம்ஸ் வந்து கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, கால் வளர்ச்சி உங்கள் குடும்பத்தில் இருக்கும். அதே மாதிரி தூக்க குறைபாடு பிரச்சனை, லேட்டாக தூக்கம் வர்றது, உங்கள் நிம்மதி இல்லாத தூக்கமாக இருக்கும், உங்களுக்கே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. வீட்டுக்குள்ளே ஆந்தை, ஓனா, வவ்வால், விஷஜந்துக்கள் அடிக்கடி போகுங்க. ஏன்னா நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனைக்கு உண்டான நிவர்த்தியை 3 மாதத்தில் நல்ல சேஞ்சஸ் உங்களுக்கே தெரியும். கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தால் தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. ஆனால் கட்டாயம் நீங்கள் அதை நிவர்த்தி செய்யணுங்க. என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 50வது பாயிண்ட், உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் பகவான் தாங்க. இத்துடன் அமிர்தா என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே இந்த பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்வேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.